நான் சொல்லிட்டேன்ல.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சீருடை மற்றும் நிதி உதவி வழங்க இருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து இந்த இயக்கத்தினுடைய உயிர் நாடியாக கழக தலைவருக்கு என்னென்ன எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஆலோசனைகள் தேவையோ அதையெல்லாம் வழங்கி ஒரு சிறப்பாக இந்த இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய, ஐம்பது ஆண்டுகளை கடந்து அங்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஆர் பாரதி அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மு கோபி அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் இரா செந்தில்குமார் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் நா சண்முகம் அவர்களே, அண்ணன் வே சிவகுமார் அவர்களே, தா பகுதி கழக நிர்வாகிகள் தா ஜெயபால் அவர்களே, பி சேகர் அவர்களே, கு சுந்தர் அவர்களே, லோ மோகன் அவர்களே, பி ஜெயலட்சுமி அவர்களே, பிடி அண்ணன் பிடி பாண்டிச்செல்வம் அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அண்ணன் நா மனோகரன் அவர்களே, இரா கருணாநிதி அவர்களே, கா நாகமி அவர்களே, நன்றியுரை இங்கு வருகை தந்துள்ள மாவட்ட கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, பகுதி கழக நிர்வாகிகளே, பகுதி கழக துணை அமைப்பாளர்களே, வட்டக்கழகத்தினுடைய அனைத்து வட்டக்கழக செயலாளர்களே, நன்றியுரை நிகழ்த்த இருக்கக்கூடிய ஆர் வி கணேஷ் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று, நம்முடைய இளைய தலைவர் அவர்களுடைய நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த சிறப்பான ஏற்பாட்டை நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கு முதற்கண் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று இந்த இயக்கத்தில் தொடர்ந்து வெற்றிகளை மட்டுமே நமக்கெல்லாம் வாரி வழங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார். எந்தெந்த தேர்தல் வருகிறதோ அந்த தேர்தல் வருகின்ற காலங்களில் எல்லாம் தன்னுடைய அறிவாற்றலாலும் சிந்தனையாலும் சிறப்பான கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர் வெற்றியை கொடுத்து கொண்டு தலைவருக்கு உறுதுணை.
உதயநிதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளருமான மாநகராட்சி மன்றத்தினுடைய நகர அமைப்பு குழுவுடைய தலைவர் அருமை சகோதரர் இளைய அருண் அவருடைய முயற்சியில் அவருடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பிறந்த தின விழாவிலே வரவேற்புரையாற்றியிருக்கிற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் கோபி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் நா. சண்முகம் அவர்களே, சிவகுமார் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் ஐ டி மூர்த்தி அவர்களே, வர்த்தகரணியுடைய செயலாளர் பி டி பாண்டிசெல்வன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை நண்பர் மனோகரன் அவர்களே, இரா கருணாநிதி அவர்களே, கழகத்துடைய சட்டத்துறை துணை செயலாளர் வழக்கறிஞர் மருது கணேஷ் அவர்களே, பல்வேறு பொறுப்பிலே இருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஆட்டோ ஓட்டுநர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா, ஒரு நிமிஷம். அண்ணா, பாருங்க அண்ணா. ஒரு நிமிஷம். அண்ணா பாருங்க. அண்ணா பாருங்க பாருங்க அண்ணா, கை அண்ணா, ஒரு நிமிஷம். அண்ணா, கை நீட்டாங்க அண்ணா. அண்ணா.
அண்ணா, இங்க பாருங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க பொறுமையா பொறுமையா ஏங்க அவங்க முந்தி வச்சுட்டு வரீங்க? முந்தி வச்சுட்டு வரீங்க பாருங்க, உட்காருங்க. அது ஏன் அது மாதிரி அனுப்புறேன்? ஒன் பை ஒன்னா தான் வராங்க, அவசரப்படாதீங்க. அழகா போயிட்டு இருக்கு, பொறுமையா இருங்க. அப்பா உட்காருங்கப்பா, பொறுமையா போறாங்க, ஏன் அவசரப்படுறீங்க? உங்களுக்கு நினைச்ச டைமிங் எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சது மீட்டிங். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண முடியாதா? அப்பா முந்தி வச்சு வரீங்க ஒரு ஜன தனா அது அனுப்பாத, அது மாதிரி அனுப்பாத, அது நிறுத்து, அப்படியே நிறுத்து நிறுத்த. சார்ஜ் வந்து ஏற்றுவாங்க பொறுமையா. ஏன் அப்படி ஓடுறீங்க? ஏங்க இருங்க, பொறுமையா வர, அவசரப்படாதீங்க. லைன்ல வரும்போது டோக்கனை கையில எடுத்து வச்சுக்கோங்க. உங்க டோக்கனை கொடுத்தாதான் அவங்க வந்து உங்க மேலேயே அனுப்புவாங்க, இல்லை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி போகாதீங்க. அது மாதிரி போயிட்டு அவங்க இவ்வளவு நேரம் நிக்க போறீங்க. எதுக்கு அவங்க நின்னு வாங்க பொறுமையாக. அதான் பார்த்திபன் ஒன் பை ஒன்னா விடுங்க, அதான் கரெக்டு. அவங்க எவ்வளவுதான் முந்தி வச்ச மாதிரி ஒன் பை ஒன்னா வர போறீங்க. கால் தான் வலிக்க போகுது உங்களுக்கு. போங்க.
விழாவினை கழகத்தின் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அவர்கள் துணிகளை அவர்கள் நிதியையும் வழங்கினார்.